அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் முந்நூற்றி ஐம்பத்தாறு நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தேழு எழுநூற்றி பன்னெண்டு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி அறுபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி ஏழு ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி எழுபது ஏழாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி எழுபது பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போலில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி எழுபது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தி நாலு நூற்றி இருபது. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி எழுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி நாலு. அடுத்தது தொள்ளாயிரத்தி பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தேழு நூற்றி அறுபத்தி நாலு. இதில் முதலுக்கு நம்பர் முந்நூற்றி இருபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி ஏழு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி இருபது. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி இருபது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தேழு இருபது. இதில் முதலுக்கு நம்பர் நானூற்றி இருபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தேழு. அடுத்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தொம்போது எழுநூற்றி எண்பது. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி எழுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ஒன்பது. அடுத்து பார்த்திங்கன்னா இரநூத்தி இருபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி நாலு ஐம்பத்தாறு. இதில் முதலுக்கு நம்பர் எட்நூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாலு. அடுத்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எம் எண்பத்தஞ்சு எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி எண்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு நானூற்றி எழுபத்தி ரெண்டுல முதலுக்கு நம்பர் முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. நானூற்றி தொண்ணூத்தொம்பது. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. நானூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தேழு அறுநூற்றி நாற்பத்தி நாலு. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி எழுபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ஏழு. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி எழுபது. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி எழுபது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி இருபது. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ரெண்டு. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி நாற்பது. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி நாற்பது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தேழு எட்நூற்றி நாற்பது. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி எழுபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம்.
இரநூத்தி இருபத்தேழு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி இருபத்தி மூணு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி இருபத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பது ஐநூற்றி எண்பத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பது ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரம். ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரம் பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரம் பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது முந்நூற்றி இருபது நானூறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபது. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி இருபத்தெட்டு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி நாலு எழுநூற்றி அறுபத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி முப்பது. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி முப்பது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி மூணு ஜீரோ எண்பது. நம்ம முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி ஐம்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி மூணு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ பன்னெண்டு. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ பன்னெண்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பன்னெண்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தேழு ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி இருபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தேழு. அடுத்தது ஐநூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தொம்போது எழுநூற்றி எண்பது. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி எழுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி பதினஞ்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி பாஞ்சு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பாஞ்சு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி அறுபத்தஞ்சு நாற்பது. இதில் முதலுக்கு நம்பர் எழுநூற்றி அறுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தஞ்சு. ஏழாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி முப்பத்தஞ்சு. ஏழாம் நம்பர் ஏ புள்ளியும் அஞ்சாம் நம்பர் சி புள்ளியும் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறேன். இன்றைக்கான வின்னிங் நம்பரில் ஏழு அஞ்சு வின் ஆயிருக்கு. கால்குலேட் பண்ணோம்னா அதாவது எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தொன்று அறுநூற்றி அறுபது. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி அறுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தொன்று. நண்பா இந்த நம்பர்லேருந்து முயற்சி பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். எட்டாம் தேதி Karunya plus ஐநூற்றி எழுபத்தொன்னாவது ரூபா எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றிலிருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போல் வந்து பதினஞ்சு நாள் ஆச்சு, மாதத்தில் பதினாலு ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போல் வந்து இருபது நாள் ஆச்சுன்னு ஒரு பத்து நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் ஏ போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போல் வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போல் வந்து மூணு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போல் வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு. ஒரு எட்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். மூணாம் நம்பர் ஏ போல் வந்து மூணாம் நம்பர் பி போல் வந்து இன்னைக்கு கூடி கொடுத்துட்டாங்க. மூணாம் நம்பர் சி போல் வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. நாலாம் நம்பர் ஏ போல் வந்து நாலு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போல் வந்து முப்பத்தி மூணு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. நாலாம் நம்பர் சி போல் வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு எட்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து பதினெட்டு நாள் ஆச்சு. நம்ம பன்னெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துட்டாங்க. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து இருபத்தோரு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு ஒன்பது நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து பதிமூணு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு. இன்னும் ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து முப்பது நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிடுச்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து ஐம்பத்தெட்டு நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா அறுபது நாள் ஆயிரு. கிட்டத்தட்ட ரெண்டு மாதமாக ஆயிரு நண்பா. எட்டாம் நம்பர் பி போர்டு அறுபது நாளாக பார்த்தோம்னா பி போர்டில் எட்டாம் நம்பர் கொடுக்காமே இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து பத்து நாள் ஆச்சு. இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் அதாவது ஏழாம் நம்பர், பி போர்டில் மூணாம் நம்பர், சி போர்டில் அஞ்சாம் நம்பர். அதாவது நேற்று பார்த்தீங்கன்னா இரநூத்தி பாஞ்சு கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி ஏழ்நூற்றி முப்பத்தஞ்சு சி போர்டில் நேற்று கொடுத்தாங்க, அது அப்படியே கொடுத்துக்கிறாங்க. தொடர்ந்து மூணு நாளாக சி போர்டில் அஞ்சாம் நம்பர் தொடர்ந்து வந்திருக்குது நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பென்னிங் சார்ட் பண்ணி வராத நம்மளுக்கு கூட வின்னிங் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. இன்றைக்கி ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் கிட்டத்தட்ட ஒரு பதினாறு நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க நண்பா. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர், அடுத்தது ஆறாம் நம்பர். இந்த மூணு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. நாலாம் நம்பர், எட்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது ஒன்றாம் நம்பர், நாலாம் நம்பர், ஏழாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு எத்தனை பேர் பிடிக்கும்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா பார்க்குற எல்லாருமே லைக் பண்ணிடுங்க. நீங்கள் லைக் பண்ணும்போது தான் மற்றவங்களுக்கு கொண்டு போய் இந்த வீடியோ சேர்க்கு. தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.